இந்தியாவில் டாப் பணக்காரர்களில் இருவர் தமிழர்கள். அம்பானிக்கு சவால் விடும் யார் அந்த தமிழர்கள் தெரியுமா? ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிலவரப்படி இந்தியாவின் முதல் பத்து பணக்காரர்கள் பட்டியலை ஃபோர்ப்ஸ் வெளியிட்டுள்ளது. இதில் ரிலையன்ஸ் நிறுவனம் முகேஷ் அம்பானி முதலிடம் பிடித்துள்ளார். முகேஷ் அம்பானியின் ரிலையன்ஸ் நிறுவனம் தொலைத்தொடர்பு, சில்லறை வர்த்தகம் மற்றும் எரிசக்தி ஆகிய துறைகளில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. அம்பானியின் மூலோபாய முதலீடுகள் மற்றும் புதுமையான அணுகுமுறைகள் ஆகியவை காரணமாக ரிலையன்ஸ் நிறுவனம் தொடர்ந்து முன்னேறி வருகிறது. இதன் மூலம் இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரர் என்ற அந்தஸ்தை முகேஷ் அம்பானி பெற்றுள்ளார். அதானி குழுமத்தின் நிறுவனர் கௌதம் அதானி துறைமுகங்கள், தளவாடங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் தனது பல்வேறு முயற்சிகள் மூலம் தனது வணிகத்தை மறுவடிவமைத்துள்ளார். இந்த முக்கியமான துறைகளில் அதானியின் விரிவாக்கம் அவரது குழுமத்தின் செல்வாக்கை மேம்படுத்தியது மட்டுமல்லாமல் அவரது கணிசமான நிகர மதிப்புக்கும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளது. இதன் மூலம் இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் அவர் இரண்டாவது இடத்தில் உள்ளார். ஜிண்டால் குடும்பத்தின் எஃகு தொழிலில் முன்னிலை வகித்து வருகிறது. சாவித்ரி ஜிண்டாலின் தலைமையில் ஜே எஸ் டபிள்யூ நிறுவனம் புதிய சாதனையை படைத்து வருகிறது. இந்தியாவின் பணக்காரர்கள் பட்டியலில் அதன் இடத்தை மேலும் உறுதிப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியுள்ளது. இதன் மூலம் சாவித்ரி ஜிண்டால் இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். ஹெச் சி எல் டெக்னாலஜிஸின் இணை நிறுவனராக ஷிவ் நாடார் தகவல் தொழில்நுட்பத் துறையில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். அந்நிறுவனத்தின் அசுர வளர்ச்சியின் மூலம் ஷிவ் நாடார் இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஷிவ் நாடார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு டெல்லியில் ஹிந்துஸ்தான் கம்ப்யூட்டர்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனத்தை ஷிவ் நாடார் தொடங்கியுள்ளார். சன் பார்மாசூட்டிகல் இண்டஸ்ட்ரீஸின் தலைவரான திலீப் சங்வி உலகளாவிய மருந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கியுள்ளார். அவரது மூலோபாய கையகப்படுத்துதல் மற்றும் புதுமையான மருந்து மேம்பாடு ஆகியவை சன் பார்மாவை சுகாதாரத்துறையில் முன்னிலையில் நிலைநிறுத்தியுள்ளது. இது அவரது தொலைநோக்கு அணுகுமுறையை பிரதிபலிக்கிறது. இதன் மூலம் அவர் இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். ஆதித்யா பிர்லா குழுமத்தை வழிநடத்தும் குமார் பிர்லா சிமெண்ட், உலோகங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு போன்ற பல்வேறு துறைகளை நிர்வகித்து வருகிறார். அவரது திறமையான மேற்பார்வை குழுவை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றது. பல்வேறு தொழில்களில் செல்லவும் மற்றும் சிறந்து விளங்கவும் அவரது திறனை நிரூபிக்கிறது. இதனால் அவர் இந்த பட்டியலில் ஆறாவது இடத்தில் இருக்கிறார். சைரஸ் பூனாவல்லாவின் சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா தடுப்பூசி தயாரிப்பில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பின் காரணமாக உலகளாவிய சுகாதார பாதுகாப்பில் ஒரு முக்கிய பங்களிப்பாக உள்ளது. இது அவரை இந்திய பணக்காரர்களில் ஒருவராக மாற்றியது. அவர் இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தில் இருக்கிறார். டி மார்டின் நிறுவனர் ராதாகிஷன் தமானி சில்லறை விற்பனை துறையில் சலுகைகள் மற்றும் திறமையான செயல்பாடுகளை மையமாக கொண்டு புரட்சியை ஏற்படுத்தியுள்ளார். ஒரு முக்கிய சில்லறை வணிகச் சங்கிலியை உருவாக்குவதில் அவர் பெற்ற வெற்றி இந்தியாவின் பணக்காரர்களில் அவரது இடத்தை பாதுகாத்துள்ளது. அவர் இந்த பட்டியலில் எட்டாவது இடத்தில் இருக்கிறார். டிஎல்எஃப் லிமிடெடின் தலைவராக குஷால் பால் சிங் ஒரு ரியல் எஸ்டேட் சாம்ராஜ்யத்தை வடிவமைத்துள்ளார். அவரது வளர்ச்சிகள் இந்தியாவின் ரியல் எஸ்டேட் சந்தையை கணிசமாக வடிவமைத்து அவரது கணிசமான செல்வத்திற்கு பங்களித்தன. இதன் மூலம் அவர் இந்த பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார். தமிழகத்தின் பாரம்பரிய மிக்க தொழில் நிறுவனமான முருகப்பா பத்தாவது இடத்தில் இருக்கிறார்.
உங்கள் Dinaseval.